மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வந்து பிருந்தா கிட்டேருந்து தக்காளியை வாங்கிட்டு வந்து சின்ன சின்னதாக வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வீரா வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து முத்துலட்சுமி வீராவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, பார்த்தியா இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையை வந்து ஏற்றுக்கிறதுக்கு நீ வந்து அவ்வளோ தூரம் பிக்கு பண்ணிட்ட பார், இவர் வந்ததுக்கப்புறம் தான் குடும்பமே வந்து கலகலன்னு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி சொல்லுங்கள் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, வீரா நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க, வா வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, நம்ம விருந்துக்கு வந்து நம்ம தானே உதவி செய்யணும், வா நம்மளே களத்தில் இறங்கிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து வீரா வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. உட்காந்தோடனே வெங்காயத்தை எடுத்து உரிக்கலான்னு போகிறாங்க. டக்குன்னு வந்து வீரா கையை பிடிச்சி வெங்காயத்தை வந்து வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு ஏன் வெட்டினா என்னங்க தப்பு அப்படின்னு, என் செல்லத்துக்கு வந்து சின்னதாக வந்து கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது, நான் அப்படி ஒரு கண்ணீர் வந்துச்சுன்னா அது ஆனந்த கண்ணீராக இருக்கணும் தவிர மற்றபடி இந்த மாதிரி வெங்காயம் வெட்டி கூட வரக்கூடாது, உன்னை நான் என் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துப்பேன் வீரா அப்படின்னு சொல்லிட்டு க கண் கலங்காத அப்படின்னு வந்து துண்டை எடுத்து முகத்தெல்லாம் தொடச்சி விட்றாங்க. இதை பார்த்தோன்னே வந்து பிருந்தா எனக்கு அப்படின்னு கேட்டோன்னா, உனக்கு இல்லாமையா இந்தா குட்டி ஏஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாக்கும் தலையெல்லாம் தடவி விட்றாப்புல. அதுக்கப்புறமா பூண்டு உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து பூண்டு உரிக்க போகிறாங்க. டக்குன்னு வந்து கையை பிடிச்சிடுறாங்க. மறுபடியும் டேய் கொஞ்சம் ரொம்ப ஓவராக போகிற அப்படின்னு, எத்தனை நாள் வந்து ரூமில் வந்து என்னை போட்டு அடி அடின்னு அடித்த, இன்றைக்கி நீ வசமாக என்னோட டே, இன்றைக்கி நீ மாட்டிக்கிட்ட, வேறு வழியே கிடையாது, அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், பூண்டு உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கரெக்டாக வந்து எடுக்கிறாங்க வீரா. வீரா கையை பிடிச்சி, வேண்டாம் செல்லம், பூண்டு உரிச்சேன்னு வச்சுக்கோங்க வந்து கையெல்லாம் ஸ்மெல் அடிக்கும், அப்புறம் வந்து உனக்கு வந்து கண்ணுலலாம் வச்சுக்கிட்டேன்னா வந்து கஷ்டமாக இருக்கும், அதனால் பூண்டு விட்டுரு, ஒன்று மாதிரியே ல அழகாக லட்டு மாதிரி இருக்குது பாரு இந்த தக்காளி, இந்த தக்காளியை நீ சின்னதாக எனக்காக வெட்டி கொடு, அது போதும் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, ரூமுக்கு வா, வந்து உன்னை அடிக்கிற அடியில் வந்து அது நான் எப்படியும் நீ அடிக்க போகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இன்றைக்கி வந்து உன்னை வந்து விட மாட்டேன், இத்தனை நாள் என்னை வந்து சேர்த்து வச்சு வம்புழுத்தல்ல, அதுக்கு பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது உன்னால், என்கிட்ட தப்பிக்கவே முடியாது வீரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து ராகவனை பார்த்து வந்து கூப்பிட்றாங்க, ஏ அங்கே என்ன வந்து நான் புது மாப்பிள்ளை, நானே வந்து இங்கே வேலை செஞ்சிட்ருக்கேன், பழைய மாப்பிள்ளை உனக்கு என்ன அங்கே வேலை, கீழே இறங்கி வா, வந்து இந்த தேங்காவை வந்து வெட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் வந்து வெட்டுறாங்க. வெட்டி முடிச்சுட்டு ஆ அப்படியே இந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பி அப்படிங்கிறப்ப கரெக்டாக வீர அம்மா போய் வந்து கண்மணிக்கிட்ட போய் பேசுகிறாங்க. பார்த்தியா எவ்வளோ ஒரு அருமையான ஜோடின்னு பார்த்தியா, இதை போய் வந்து நம்ம வந்து பிரிக்க பார்த்துருக்கியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு கண்ணா பின்னான்னு கண்மணியை திட்டுறாங்க. அப்படின்னு, அம்மா பேசாமல் போமா, நானே அவங்க ரொமான்ஸ் பண்ணுறதை பார்க்க முடியாமல் தலையில் அடிச்சுக்கிட்டு கடுப்பில் இருக்கேன், நீ வேற வந்து இப்படி வெறுப்பேத்துறியா அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு எவ்வளோ தடவை சொன்னாலும் புரியாது, அங்கே பார் கண்ணு பற்றும் போல் திஷ்டி சுற்றி போடணும், ஏன் எவ்வளோ நல்ல மாப்பிள்ளை பார்த்தியா, நமக்கு வந்து இவர் கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. என்ன தேங்காய் தண்ணியை நீ வச்சுருந்தா போருமா, இங்கே கூட வேலை செய்கிற நாங்கள் தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா இது உனக்கு அப்படின்னோன்னா, மாமா உங்களுக்கு அதான் இருக்கே என் செல்லத்துக்கு கொடுக்குறேன்ல, அதில் ஆளுக்கு பாதி பாதி எடுத்துப்போம், நீ கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வீரா கூச்சப்படாமல் இந்தா சாப்பிடு வீரா அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் என்னடா பண்ணுற அப்படின்னோடனே, அதெல்லாம் அப்படி தான், நீ சாப்பிட்டுட்டு முதல்ல கொடு, அடுத்த நான் சாப்பிட்றேன் அப்படின்னோடனே, இல்லைங்க நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது வீரா அப்படின்னு வீராக்கு வந்து டம்ளரில் ஊட்டி விட்டுட்டு மறுபடியும் அதே டம்ளரில் வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா கண்மணி வந்து செம கடுப்பாகி ஓரமாக எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா சரி சமையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சனுக்கு போனதுக்கப்புறமா கரெக்டாக வந்து சமையக்கட்டில் வந்து வீராவை வந்து வேணுன்ட்டே வந்து இடிச்சுக்கிட்டே இருக்காப்புல மாறன். இடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து பிருந்தா வந்து எல்லாமே திங்ஸ் வேணுங்கிறது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு கலக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வீராக்கு வந்து வேர்க்குதுன்னொன்னே உடனே துண்டை எடுத்து வந்து நெத்தியிலெல்லாம் வச்சு தொடச்சி விட்டுருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் மாமா எனக்கு எனக்கும் தான் வேர்க்குது அப்படின்னோடனே, உனக்கு இல்லாத செல்லம் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சமைச்சு முடிச்சுட்டு ஒரு வழியாக வந்து இலையில வந்து சாப்பாடை எடுத்து விரித்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டுக்கு சாப்பிடலான்ட்டு வந்து சாப்பிட போகிறப்ப, அத்தை ஒரு ஒரே ஒரு லெக் பீஸை அப்படின்னு சொன்னோன்னு, உங்களுக்கு இல்லாத மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து வைக்க வர்றப்ப வந்து எனக்கு வேண்டாம் என் செல்லத்துக்கு வைங்க, இவ்வளோ நேரம் வந்து உழைச்சி கஷ்டப்பட்டுருக்கால, நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருந்தால் தானே அடிக்கிறதுக்கு அடி வாங்குறது எனக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு மைண்டு வாய்ஸில் வந்து பேசிட்டு வீரா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அந்த சமயத்தில் வந்து கண்மணியை வந்து சாப்பிடலையா அப்படின்னு கேட்குறப்ப வந்து எனக்கு ஒன்றும் வேணாம் அவங்களுக்கே விருந்து கொடு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் ராகவன் வந்து சாப்பிடலாமா வேணாமா, கண்மணி வேற ஒன்றும் பேச முடியாமல் கோவத்தில் பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு, ரொம்ப யோசிக்காத அண்ணிலாம் வந்து சாப்பிடுன்னு சொல்ல மாட்டாங்க, இந்தா எடுத்து சாப்பிடுன்னு காய எடுத்து வாயில் வச்சோடனே அப்பாடா நல்ல வேலை நல்ல பசி அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. மாமா என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அக்காவுக்கு கொஞ்சம் ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி பிருந்தா கரெக்டாக சொன்னோன்னே, இது கூட நல்ல ஐடியா எனக்கு கூட தோணலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீராக்கு வந்து கரெக்டாக ஊட்டி விட்றாங்க மாறன்னு. அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு மட்டும் ஊட்டி விட்டா போருமா, நீ மாப்பிள்ளைக்கு ஊட்டி விடு அப்படின்னோடனே, இல்லை வேண்டாம் அப்படின்னோடனே, ரொம்ப ஓவராக போகிறடா, இதெல்லாம் ரொம்ப எல்லோரும் இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப இப்போதைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா ஊட்டி விட்றாங்க. வீரா கையை வந்து லைட்டாக வந்து கடிச்சு விட்டுறாப்புல மாறன்னு. அதுக்கு அடுத்தது என்னாச்சு அப்படிங்கிறப்ப, ஏன் மாமாவை பார்த்து ரொம்ப மோ கோவமாக முறைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னா பிருந்தா, இல்லையே நான் ஓஹோ பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா நீலாம் இப்படி வந்து பண்ணுவேன்னு ரெண்டு பேரும் நான் நினச்சி கூட பார்க்கலக்கா அப்படிங்கிறப்ப வந்து செம எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க முத்துலட்சுமி அவங்க. மாப்பிள்ளை நீங்கள் வந்து வீராக்கு தாலி கட்டினப்ப நான் உட்பட எல்லாருமே ரொம்ப வருத்தத்தில் இருந்தோம். ஆனால் உங்களை விட ஒரு பொருத்தமான மாப்பிள்ளை வந்து வீராக்கு வந்து கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா வீரா முகத்தில் இந்த சிரிப்பை பார்த்து எவ்வளவு மாதங்கள் ஆச்சு தெரியுமா, நான் ரொம்ப க அண்ணன் போனதுக்கப்புறமா அவ்வளோ தூரம் வருத்தத்தில் இருந்தா, இப்போ தான் உங்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா அவன் முகத்தில் சிரிப்பையே பார்க்குறேன் அப்படின்னோடனே வந்து மாறன் வந்து லைட்டாக எமோஷ்னல் ஆகுறாங்க. பிருந்தா வந்து இந்த இடத்த வந்து அசால்ட்டாக சமாளிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அம்மா பழசெல்லாம் எதுக்குமா பேசி வந்து எல்லாரையும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கரெக்டாக வந்து டேபிளில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே வந்து பிருந்தா எடுத்துகிட்டு வந்து வெத்தலை பாக்கு கொடுக்குறாங்க. அப்போ தான் வீரா வந்து கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. ஏன்னா என் புருஷனுக்கு நான் தான் வெத்தலை பாக்கு மடித்து கொடுப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே இதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்கும் போலயே, நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் மாறா அப்படின்னு நினைக்கிறாங்க. பரவாயில்ல சரி கொடு அப்படின்னு சொல்லி வீரா வந்து மடித்து ஊட்டி விட்றாங்க. இல்லை வேண்டாம், அதில் லைட்டாக வந்து ஒரு கல்லை எடுத்து வச்சு ஊட்டி விட்டுறாங்க. இந்த பக்கம் மாறன் வந்து ல இது எல்லாத்தையும் கண்மணி பார்த்துட்டு, ஏ வீரா ஊட்டி விட்றா அவ புருஷனுக்கு, நீ ஊட்டி விட மாட்டியாக்கா, நீ ஊட்டி விடு அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்து ராகவனுக்கும் வந்து கண்மணி எடுத்து ஊட்டி விட்றாங்க. இது வேறு தான், இது ஒன்று தான் குறைச்ச, இவங்க வீட்டுக்கு விருந்துக்கு வந்துட்டு நான் படுற பாடு இருக்கே இவங்க பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க கண்மணி. கரெக்டாக அப்போ தான் மாறன் வந்து பல்லில் வந்து லைட்டாக கடிக்கிறாங்க. என்ன ஒரு சத்தம் கேட்குது அப்படிங்கிறப்ப ஒன்றும் இல்லை, லைட்டாக ஒரு சின்ன கல் இருந்திருக்கு போல் அப்படின்னோடனே எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து என்ன வீரா இப்படி கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டுருக்க அப்படிங்கிறப்ப சரி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரூமுக்கு போய் கை கால் அலம்பலான்ட்டு போகிறாங்க கிச்சனுக்கு. அப்போ கரெக்டாக வந்து என்னடா நினச்சிட்டு இருக்க, ரொம்ப ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப நான் என்ன பண்ணுறது, நீ வந்து நீ தானே நடிக்க சொன்ன, அதான் நான் கொஞ்சம் நடிக்கிறேன், பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கொஞ்சம் ஓவராக தூக்கலாக பண்ணுற, கொஞ்சம் குறைச்சி ரொமான்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக முத்துலட்சுமி வந்தோடனே ஏங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு முந்தானையில் வந்து கையை எடுத்து தொடச்சிக்கிறாப்புல. தொடச்சி முடிச்சுட்டு இங்கே வந்து சரி வா அப்படின்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி அம்மா வந்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. வந்து உட்காந்ததுக்கப்புறம் கரெக்டாக வந்து ஃபோன் வருது. என்ன அங்கேயே தங்கிடலான்னு நினைக்கிறியாடா அப்படிங்கிறப்ப விருந்து எப்படி இருந்துச்சு, நான் கூட இன்னும் ரெண்டு மூணு நாள் தங்கலான்னு தான் இங்கே பார்க்குறேன் அப்படின்னு வீரா தோளில் கை வைக்கிறாங்க. பார்த்தோன்னே வந்து கடுப்பாகிறாங்க கண்மணியும் சரி வீராவும் சரி. அதோட எபிசோடை வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.